Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது மார்க்கு 3ஆம் அதிகாரம் 28, 29ஆம் வசனங்கள் மூலமாய் நமக்கு வருகிறது. அவர் சொல்லுகிறார், மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, 29ஆம் வசனத்திலே, ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாயிருப்பான் என்றார். ஹல்லேலூயா. அதனால் நாம் பண்ணுகிற எந்த பாவக்காரியங்களாக இருந்தாலும் நாம் அதை மனம் திரும்பி தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் மன்னிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்கிறார், பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் நாம் எந்த வார்த்தையும் எந்த தூஷணங்களும் பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். நாம் அப்படி பேசுகிற பிள்ளைகள் அல்ல. அறிந்தால் அறியாமலே ஏதாவது பேசியிருந்தால் தேவன் என்ன சொல்கிறார் என்றால், என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாயிருப்பான். அதனால் யாருமே அந்த வார்த்தை வெளிப்படாதபடிக்கு தேவன் நம்மை காத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வல்லமை பெற்ற ஒரே தேவனா இயேசு கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களை மன்னிக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக எந்த தூஷணங்களும் எங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு ஆண்டவர் காத்துக்கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, எங்கள் வாயை ஒப்பு கொடுக்கிறோம், நாவை ஒப்பு கொடுக்கிறோம், சிந்தையை ஒப்பு கொடுக்கிறோம், இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தம் விளம்பி ஆண்டவரே, தேவையில்லாத காரியங்கள் எங்கள் வாயிலிருந்து பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் வராதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புவிக்கிறோம் சுவாமி. தேவன் தாமே பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.